மக்களை நெருங்கிவிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கும் உலக மக்களுக்கும் மிக நெருக்கத்தில் வந்துவிட்ட ஒரு ஆபத்து குறித்து அல்லாஹ்வுடைய அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எச்சரித்த செய்தியை உங்களுக்கு இன்று நான் எச்சரிக்கை செய்கின்றேன். அதை பற்றிய ஒரு உணர்வு கூட இல்லாமல், அதை பற்றி ஒரு சிந்தனை கூட இல்லாமல், இன்னும் சொல்ல போனால் அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் குறிப்பாக இன்றைக்கு உலக முஸ்லிம் சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த ஆபத்து மிக மிக நெருங்கிவிட்டது. இதை எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நாம் சொல்கிறோம் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு நமக்கு எச்சரித்ததன் ஆதாரபூர்வமான ஹதீஸ்களின் அடிப்படையில். ஏன் நாம் இதில் பாராமுகமாக இருந்து விட்டோம்? எது நம்மை மயக்கிவிட்டது? இந்த உலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கை நமக்கு மயக்கிவிட்டது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரையும் எந்த சமுதாயத்தையும் சோதிக்காமல் சொர்க்கத்தை தந்துவிட மாட்டான். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சோதனை இல்லாமல் சொர்க்கம் என்பது கிடையவே கிடையாது. இந்த உலக வாழ்க்கை ஒரு பரீட்சை களம். அல்லாஹ் நம்மளை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறான். என்ன மாதிரியான மனிதர்கள் இவர்கள், இவர்களுடைய இறை கொள்கை எப்படி இருக்கிறது, இறை வணக்கம் எப்படி இருக்கிறது, இவர்களுடைய எண்ணங்களும் செயல்களும் எப்படி இருக்கிறது. அல்லதி ஹலகல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. உங்களை வீணாக படைத்து விட்டோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி என்பதை பரிசோதிக்கவே உங்களுக்கு வாழ்க்கையும் மரணத்தையும் கொடுத்தோம் என்று அல்லாஹ் சூரத்துல் முல்கிலே சொல்லி காட்டுகின்றான். எல்லா சமுதாயத்துக்கும் சோதனை இருக்கும். நூஹு நபி சமுதாயத்திற்கு சோதனை இருந்தது. அந்த சோதனையில் அவர்கள் தோற்றுவிட்டார்கள். அல்லாஹ் ஒரு வெள்ளப்பிரளயத்தை அனுப்பி அந்த சமுதாயத்தை அழித்து விட்டார். சாலிஹ் நபியுடைய சமுதாயத்துக்கு ஒரு சோதனை இருந்தது. ஒரு ஒட்டகத்தை சோதனையாக கொடுத்தான். அந்த சமுதாயம் அதில் தோற்றுவிட்டது. சமுதாயத்தை வேறறுத்து விட்டான். ஆது சமுதாயத்திற்கு ஒரு சோதனை இருந்தது. அல்லாஹ் சொல்கின்றான், அந்த சமுதாயத்தை போல் உலகத்தில் எந்த சமுதாயத்தையும் நான் படைக்கவில்லை. அல்லதி லம் யுஹ்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத். அப்படி ஒரு சமுதாயத்தை படைத்தேன், அவர்களும் தோற்றுவிட்டார்கள். அல்லாஹ் அவர்களை வேரோடு விழுந்த பேரித்த மரத்தை போல அழித்து விட்டேன் என்று சொல்கிறார். மூசா நபியுடைய சமணம் பனு இஸ்ராயல்களுக்கு மிகப்பெரிய சோதனையை அல்லாஹ் கொடுத்தான் ஃபிரௌனின் மூலம். அவர்களும் தோற்றுவிட்டார்கள். கடைசி கடைசியாக அல்லாஹ் கடைசி நம்பிக்கையாக உருவாக்கிய சமுதாயம் தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சமுதாயம்.
நமக்கு சோதனை இல்லைன்னு நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? என்ன சோதனை நமக்கு? சிந்தித்து பார்த்தோமா? எல்லா சமுதாயத்துக்கும் சோதனை இருந்தது, எல்லாரும் அதில் தோற்றுவிட்டார்களே, நமக்கு என்ன சோதனை? என்ன சோதனை? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இந்த உலக வாழ்க்கை நவீனத்தின் உச்சத்தை எட்டும். இந்த நவீன உலக வாழ்க்கை தான் இந்த உம்மத்துக்கு சோதனை. இந்த டிஜிட்டல் லைஃப் வந்துருச்சு பாத்தீங்களா, இதுதான் சோதனை. நன்றாக சிந்தித்து பாருங்கள். இதை சிந்திக்க விடாமல் இந்த உலக வாழ்க்கை நம்மை மயக்கி விட்டது. கடந்த இருபது வருடங்களில் இந்த உலகம் மிகப்பெரிய மாற்றத்தை அடைந்திருக்கிறது. ஒரு நாற்பது வயது கடந்தவர்களுக்கு நன்றாக தெரியும், இந்த உலகம் இப்படி இருந்ததா? இல்லை. இருபது வருடம், மிக குறுகிய இருபது வருடத்தில் எல்லாம் மாறி இருக்கு. எல்லாம் டிஜிட்டல் வேர்ல்டு. பொருளாதாரம் மாறிவிட்டது, கல்வி மாறிவிட்டது, மருத்துவம் எல்லாம் ஹை டெக்னாலஜி, நவீனத்தின் உச்சத்தை எட்டிவிட்டது. இன்னைக்கு வாழ்க்கை எப்படி இருக்கு? அப்படி ஒரு டிஜிட்டல் வாழ்க்கை, சொகுசு எல்லாத்துலயும். ஒரு பிரயாணம் சொகுசு, ஒரு குடும்ப வாழ்க்கை சொகுசு, ஒரு வீடு சொகுசு, எல்லாத்துலயும் சொகுசு. எல்லாம் என்ன? டிஜிட்டல் வாழ்க்கை, டெக்னாலஜி, ஹை டெக்னாலஜி, நவீன தொழில்நுட்பம். நவீன தொழில்நுட்பத்தில் அதிகம் இல்ல, இருபது வருஷத்துல இவ்வளவு பெரிய வளர்ச்சி. இதற்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? எப்படி இவ்வளவு பெரிய வளர்ச்சி? இதுதான் சோதனை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால், உசாமா ரலியல்லாஹு அறிவித்தார்கள், ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவின் கோட்டைகளில் ஒரு கோட்டையின் மீது இருந்து மக்களை நோட்டமிட்டார்கள். பிறகு கேட்டார்கள், நான் பார்ப்பதை நீங்கள் பார்க்கிறீர்களா என்று கேட்டார்கள். நான் உங்கள் வீடுகள் நெடுகிலும் இனி வருகின்ற காலத்தில் குழப்பங்கள் விளையக்கூடிய இடங்களை, மழை துளிகள் விடும் இடங்களை போல பார்க்கிறேன். ஒவ்வொரு வீட்டிலும் குழப்பங்கள் நிகழும், ஒவ்வொரு வீட்டிலும் குழப்பங்கள் நிகழும். அடையாளங்கள் அருமையாக சொல்லிவிட்டு போனார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மறுமை நாள் எப்போது வரும்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்டார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இதை ஹதீஸே ஜிப்ரீல் என்று சொல்வார்கள். ஹதீஸ்களே உயர்ந்த தரத்தில் உள்ள ஒரு ஹதீஸ் இதுதான். ஹதீஸ்களிலேயே உயர்ந்த தரம், அதை ஹதீஸே ஜிப்ரீல் என்று சொல்வார்கள். ஏனென்றால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித உருவம் எடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார். நேருக்கு நேராக அவருடைய முட்டியும் அல்லாஹ்வுடைய தூதர் முட்டியும் நெருக்கத்துல இருக்கு. வைத்து விட்டு கேட்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், இறை தூதர் அவர்களே, மறுமை எப்போது வரும் சொல்லுங்கள். ஜிப்ரீல் கேட்கிறாங்க. அல்லாஹ் கேட்டு அனுப்பியிருக்கான், நபியிடத்திலே போய் கேள், மறுமை எப்போது வரும் என்று கேள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதை பற்றி கேட்கப்பட்டவர் நான், அதை பற்றி கேட்கின்ற உம்மை விட அதிகம் அறிந்தவன் இல்லை. உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு என்ன தெரியும்? அல்லாஹ்வோட நீங்க தான் நெருக்கமா இருக்கீங்க, எனக்கு தெரியாது. ஆனால் அதன் சில அடையாளங்களை சொல்லுகிறேன். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அவை ஒரு அடிமை பெண், அடிமை பெண் தனது எஜமானிகளை பெற்றெடுப்பார்கள். இது முன்னறிவிப்பு. இந்த முன்னறிவிப்பு நடக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அத்தனை முன்னறிவிப்புலாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. மூணே மூணு தான் இன்னைக்கு நடக்க வேண்டியிருக்கு. அதுதான் சொல்கின்றேன், ஒரு மிகப்பெரிய மறுமை நெருக்கத்தில் இருக்கிறது. ரொம்ப நாளா இருக்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த அடையாளங்கள் எல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. அதை பட்டியலிட்டு சொல்கிறேன், நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். எப்படி கவனம் இல்லாமல் இருந்தோம், இவ்வளவு நடந்திருக்க, கண்ணுக்கு முன்னாடி பார்த்து விட்டோமே. அதனால் தான் சொல்கிறேன், கவனம், மறுமை நெருக்கத்தில் இருக்கிறோம். கடைசி உம்மத் நாம தான், கடைசி உம்மத். இனி ஒரு உம்மத் வராது. ரசூலுல்லாஹ் தான் கடைசி நபி, கடைசி வேதம் அல் குர்ஆன். இனி உம்மத்து கிடையாது, நாம தான் கடைசி உம்மத். இந்த டிஜிட்டல் வாழ்க்கை தான் நமக்கு சோதனை. இந்த டிஜிட்டல் வாழ்க்கை மறக்கடிச்சிடுச்சு எல்லாத்தையும். நம்மள தொழுகையை மறக்கடிச்சிடுச்சு, தர்மத்தை மறக்கடிச்சிடுச்சு, குடும்ப வாழ்க்கையின் உறவுகளை மறக்கடித்து விட்டது. இந்த உலகத்துல ஒரு மாதிரி மயக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு மயக்கத்தில் வச்சிருக்கோம், ஒரு தச்சில் இருக்கிறோம், ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு பெண்ணும் தன் எஜமானியை பெற்றெடுப்பாள். இந்த அறிவிப்பு நடக்கலையா? கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. இந்திய அரசாங்கம் அதற்கு அப்ரூவல் கொடுத்திருக்க. வாடகை தாய்கள், திருமணமாகாமல் ஒரு பெண் தன்னுடைய குழந்தையில் இன்னொருத்தனை கருவை சுமந்து பெற்று அந்த குழந்தையை விற்க முடியும். அதற்கு கவர்மெண்ட் வந்து இன்னைக்கு அப்ரூவலை கொடுத்து அது சட்டப்படி செல்லும்னு புரிந்து கொள்ள சொல்கிறேன். அதெல்லாம் நமக்கு ஒரு பிரபலமானவங்களை வச்சு காட்டணும்னு தான் ஒரு சினிமா நடிகை வச்சு காட்டினான். ரெட்ட குழந்தையை பெற்று கொடுத்தாங்க. அது என்ன? அது காசு பெற்று கொடுத்துட்டு அந்த பொம்பளை காசு வாங்கிட்டு போயிடுச்சு. எவ்வளவு? பதினஞ்சு லட்சம் ரூபாய். அப்ப அந்த குழந்தை அந்த தாய்க்கு எஜமானி ஆயிடுச்சா இல்லையா? காசு வாங்கி கொடுத்துருச்சா இல்லையா? இந்த முன்னறிவிப்பு கோட்டை விட்டோம். அடுத்த நபிசல்லா சொன்னார்கள், கருப்பு நிற ஒட்டகங்களை மேய்த்துக் கொண்டிருந்த மக்கள் உயர்ந்த உயர்ந்த கட்டடங்களை கட்டி தமக்குள் பெருமை அடித்துக் கொள்ள ஆரம்பிப்பார்கள். இன்னைக்கு இருக்கா இல்லையா? இதுதான் டிஜிட்டல் வேர்ல்டு. இன்னைக்கு உலகத்திலே உயரமான கட்டடம் எந்த சமுதாயம் கட்டி வச்சு பெருமை அடிச்சிட்டு இருக்குது? துபாயில. அன்னைக்கு அதை விட நாங்க பெருசா கட்டணும், இன்னைக்கு இன்னொன்னு கட்டிட்டு இருக்காங்களா இல்லையா?
முஸ்லிம் சமுதாயம் தான் கட்டிட்டு இருக்கு. ரசூலுல்லாஹ் சொன்ன கரெக்டா இருக்கா இல்லையா? அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ஹதீஸ் அத்தனையும் ஆதாரப்பூர்வமான ஹதீஸ். ஹாக்கிம்ல எட்டாயிரத்தி அறுநூத்தி பன்னெண்டு, எட்டாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு, எட்டாயிரத்தி நானூத்தி இருபது, எட்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு, சூரத்து திருமிதியில டூ ஒன் ஒன் டூ. ஏன்னா நான் சொன்னதை நீங்க ஆச்சரியமா இருக்கும், இவ்வளவு முன்னறிவிப்பு ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்காங்க, எங்க கோட்டை விட்டோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமை நெருங்கும் போது இந்த அடையாளங்கள் நடக்கும். இதற்கு பிறகுதான் தஜ்ஜால் வருவான். இது நடந்தால் தஜ்ஜால் வெளிப்படுவான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மறுமையின் நெருக்கத்தில் இருக்கிறீர்கள், கவனமாக இருங்கள். நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள், மறுமை நெருங்கும் போது மக்கள் மத்தியில் வெறுப்பு மேலோங்கி நிற்கும். ஒருவருக்கொருவர் வெறுப்புடன் பார்ப்பீர்கள். இன்னைக்கு இருக்கா இல்லையா? எல்லாத்தையும் ஒரு கடுப்போட தான் இருக்கிறாங்க. நீங்க நல்லா கவனிங்க, சகிப்புத்தன்மை கிடையாது. வாகனத்துல போனா கூட நம்மள முந்தி ஒருத்தன் போனா அவனை பார்த்து திட்டுறது, என்ன நீ மேல போற, வெளியே போக மாட்டியா? சகிப்புத்தன்மை இல்ல. ஒரு சின்ன விவகாரங்கள் கூட சண்டையிட்டுக் கொள்வது, அந்த வெறுப்பு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மக்கள் மத்தியில் வெறுப்பு மேலோங்கும் முதல் அடையாளம். அடுத்து சொன்னாங்க, மார்க்க விவகாரங்கள் அற்பமாக கருதப்படும். மார்க்க விவகாரங்கள்லாம் இவங்க ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, குழப்பங்களில் மார்க்க முடிவுகளை எடுப்பார்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க, பரஸ்பரம் மக்களிடையே நட்புணர்வு போய்விடும், நட்புணர்வு இருக்காது. மக்கள் தீனை லேசாக எடுத்துக் கொள்வார்கள். தீனை லேசாக எடுத்துக்கொண்டு மார்க்க கல்வியை விட்டும் முகம் திருப்பிக் கொள்ளும் நிலை ஏற்படும் போது நீ மறுமையை எதிர்ப்பார். அடுத்து சொன்னாங்க, நீரோடைகள் மாசுபடுத்தப்படும், ஆறுகள் மாசுபடுத்தப்படும். நடக்குதா இல்லையா? எந்த ஆறு இன்னைக்கு இருக்க முக்கியம்? இதா எல்லாம் மாசுபட்டு போச்சு. தாமிரபரணி ஆறு எங்க? நீங்க பெரிய ஆறு யூப்ரட்டிஸும் இதுக்கெல்லாம் போக வேண்டாம். இந்தியால இருந்த காவேரி இதெல்லாம் எங்க? தாமிரபரணி ஆறுலாம் எங்க? எல்லாம் கொக்கோ கோலா கம்பெனிக்காரன் உறிஞ்சிட்டு போயிட்டான், மாசுபட்டு போச்சு. அரசலாறு இன்னைக்கு தூய்மையா இருக்கா? மாசுபட்டு போச்சு. ரசூலுல்லாஹ் சொன்ன கரெக்டா இருக்கு பாருங்க. நீரோடைகள் மாசுபடுத்தப்படும், நதிகள் வற்றிவிடும், பூக்கள் எல்லாம் சீக்கிரம் காய்ந்துவிடும். இப்படி நடந்தால் மறுமையை எதிர்ப்பார். இதெல்லாம் ஹாக்கிம்ல வருது. சொன்னார்கள், மக்கள் மீது ஒரு காலம் வரும், பொய்யர்களை உண்மையாளர்கள் என்றும், உண்மையாளர்களை பொய்யர் என்றும், நம்பிக்கையாளரை நம்பிக்கை துரோகி என்றும், நம்பிக்கை துரோகிகளை நம்பிக்கையாளர் என்றும் மக்கள் நம்பி அமானிதங்கள் அவரிடத்திலே ஒப்படைக்கப்படும். நான் கண்ணு முன்னாடி இன்னைக்கு இருக்கா இல்லையா? நல்லவனுக்கு எங்க மதிப்பு இருக்கு இன்னைக்கு சொல்லுங்க? கெட்டவனும் திருடனும் இவங்க தான் இன்னைக்கு எல்லா போஸ்ட்லயும் இருக்கிறாங்க. அதிகாரத்தில் யார் இருக்கா இன்னைக்கு? சிந்தித்து பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன எச்சரிக்கை, மறுமை நெருங்கி கொண்டிருக்கிறது ஆபத்து. கேட்கும் போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முட்டாள்கள் மக்களின் காரியங்களை முடிவு செய்வார்கள்.
முட்டாள்களின் கையில் அதிகாரம் ஒப்படைக்கப்படும். அப்படி ஒப்படைக்கப்பட்டால் நீ மறுமையை எதிர்பார். அடுத்து சொன்னாங்க, ஒரு ஆண் ஒரு ஆண் தன் மனைவியின் பேச்சை கேட்டுக்கொண்டு தாய்க்கு கட்டுப்பட மாட்டான். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு ஆண் தன் மனைவியின் பேச்சை கேட்டுக்கொண்டு தாய்க்கு கட்டுப்பட மாட்டான். இந்த நிலையை நீ கண்டால் மறுமையை எதிர்பார். அடுத்து சொன்னாங்க, இன்னைக்கு இளைஞர்கள் கவனிக்கணும், ரசூலுல்லாஹ் சொன்னது அப்பட்டமா பொருந்தும். தந்தையை வெறுத்து நண்பனை அதிகம் நேசிப்பவன் மகனாக இருப்பான். சொன்னாங்க, தந்தையை அதிகம் வெறுத்து தன்னுடைய நண்பனை அதிகம் நேசிப்பான். இந்த நிலை வந்தால் மறுமையை எதிர்ப்பார். அடுத்து சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பள்ளி வாசல்களில் கூச்சல்கள் அதிகரிக்கும், சண்டை சச்சரவுகள் பெருகும். பாக்குறோமா இல்லையா? கஞ்சிக்கு சண்டை, சாப்பாட்டுக்கு சண்டை. ஒரு பத்திரிகை அடிச்சா ஏன் பேரை ஏன் நீங்க போடல, அவர் பேரை எப்படி போனீங்க, எம்எல்ஏ பேரை போடல, கவுன்சிலர் பேரை போடல, எக்ஸ் போட வேண்டாமா, நான் வந்து ரெண்டு ஹஜ்ஜி பண்ணியிருக்கேன், அல் ஹாஜின்னு போட வேணாமா, எப்படி நீ ஹாஜின்? இதெல்லாம் நடக்குதா இல்லையா? பள்ளிவாசல்களில் சண்டை. இன்னைக்கு பள்ளிவாசல்கள் நிம்மதியாவே இல்லை. போனா என்ன சண்டை, யாருக்கு என்ன சண்டை நடக்கும்னு தெரியும். அதான் சொல்ல சொன்னாங்க, பள்ளிவாசல்களில் கூச்சல்கள் அதிகரிக்கும், சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கும். சொன்னார்கள், சமூகத்தின் மிகப்பெரிய முட்டாள் அந்த சமூகத்திற்கு தலைமை தாங்கினார், நீ மறுமையை எதிர்ப்பார். அடுத்து சொன்னாங்க, ஒருவனின் தீங்கிற்கு பயந்து அவனுக்கு மரியாதை கொடுக்கப்படும். இருக்கா இல்லையா? ஒருத்தன் நம்ம அவனுக்கு உள்ளதை செஞ்சிருவான். ஏன்பா இவன் கெட்டவனா ஐயா இவன் ஏதாவது ஒண்ணு செஞ்சிருவான்ப்பா, கலெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டுருவான், ஏதாவது ஏதாவது நம்மளுக்கு பின்னாடி ஏதாவது வச்சு விட்டுருவான், வேணாம் வேணாம் முசீபத்து ஒளியட்டும். கரெக்டா இருக்கா இல்லையா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒருவனின் தீங்கிற்கு பயந்து அவனுக்கு மரியாதை அளிக்கும்னா கடைசியா சொன்னாங்க, இன்னைக்கு அப்பட்டமான முன்னறிவிப்பு இது. எங்கே போனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பாடல்களும் இசையும் இந்த மக்களிடத்திலே சாதாரணமாகிவிடும். பாடல்களும் இசையும் இந்த மக்களிடத்திலே சாதாரணமாகிவிடும் போது மறுமை உனக்கு பக்கத்தில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள். இன்னைக்கு ஆச்சா இல்லையா? டிஜிட்டல் தான் சொன்னேன், இன்னைக்கு டிஜிட்டல் வாழ்க்கை. இன்னைக்கு எல்லார் கையிலையும் செல்லுல இந்த ஷார்ட்ஸ் ரீல்ஸ் தான், அதுல அப்படியே அடிக்ட் ஆகி போய் கிடக்குறாங்க. இந்த ஷார்ட்ஸ் ரீல்ஸ் இந்த சினிமா பாட்டு எல்லாம் வந்து பாத்தீங்களா, அடிமையாகி போய் கிடக்குறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதுக்கெல்லாம் உச்சம் என்ன தெரியுமா? அல்லாஹ் காப்பாத்தணுங்க. இன்றைக்கு எந்த ரசூலுல்லாஹ்வுடைய பூமியில் இசையும் பாடல்களும் ஒழித்து கட்டப்பட்டதோ அந்த பூமியில் மியூசிக் அகாடமி அபிஷியலாக தாய்ஃபில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. பாத்தீங்களா இல்லையா நியூஸ்? என்ன அகாடமி? Music academy.
எங்க இப்னு அப்பாஸ் பெரிய யூனிவர்சிட்டி ஆரம்பிச்சு மக்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்த தாய்ஃப்ல பிரைவேட்டால ஆரம்பிக்கல, சவுதி கவர்மெண்ட் அபிஷியல் ஆரம்பிச்சிருக்கு. இனிமே அங்க இருந்து மைக்கேல் ஜாக்சனும் ஏ ஆர் ரஹ்மானும் உருவாக்கி கொடுப்பாங்க, ஆலிம்கள்லாம் வரமாட்டாங்க. இப்னு அப்பாஸ் ஆரம்பிச்ச அந்த யூனிவர்சிட்டி ஆலிம்கள்லாம் வரமாட்டாங்க. அபிஷியலா கவர்மெண்ட் ஆரம்பிச்சிருக்கு இசை அகாடமி, மியூசிக் அகாடமி. எல்லா பாடல்களும் இனிமே வரும். ரசூலுல்லாஹ் சொன்ன கரெக்டா இருக்கா ஐயா? இந்த அடையாளங்களை நீ காணும் போது புரிந்து கொள், மறுமை உனக்கு பக்கத்தில் இருக்கிறது. சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த குழப்பமான காலத்தில் நாங்க என்ன செய்யணும் சொல்லுங்க, நாங்க என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் என்று சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், விரைவில் அந்த குழப்பங்கள் உங்களிடத்தே தோன்றும். அப்போது அவற்றுக்கிடையே மௌனமாக அமர்ந்திருப்பவன் எழுந்து நிற்பவனை விடவும், எழுந்து நிற்பவன் நடப்பவனை விடவும், நடப்பவன் ஓடுபவனை விடவும் சிறந்தவன். அதிலே உங்களை ஈடுபடுத்திக் கொண்டு உங்களை அழித்துக் கொள்ளாதீர்கள், அதுலதான் ஒதுங்கி இருங்கன்ட்டாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, மூன்று விஷயம் உங்களிடத்திலே சொல்கிறேன், இந்த மூன்று விஷயத்திலும் கடைபிடியுங்கள், இந்த குழப்பங்களிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம் சொன்னார்கள். குர்ஆனை அதிகம் ஓதுங்கள், தொழுகையை கடைபிடியுங்கள், தர்மம் அதிகம் செய்யுங்கள். இந்த குழப்பத்துல நீங்க போவே போகாதீங்க. கடைசியா சொன்னாங்க, இந்த குழப்பங்கள் தோன்றும் போது எவன் சிறந்தவன் என்றால் தன்னுடைய ஆடுகளை ஓட்டிக்கொண்டு மலை கணவாய்களிலும் மழை பெய்கிற இடமா பார்த்து ஒதுங்கி வாழ்ந்தான்ல, இவன் தப்பிச்சுக்குவான். அந்த குழப்பத்துல இருந்து. தஜ்ஜால் வரும்போது இவன் தப்பிச்சுக்குவான். எதுலயும் மாட்டாதீங்க. உங்க வேலை உண்டு, உங்களுடைய வேலை முடிஞ்சிடுச்சா வந்து வீட்லயோ பள்ளிவாசல்லையோ இபாதத்துல ஒதுங்கிடுங்க. குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதுங்க. இந்த என்டர்டைன்மெண்ட், கேளிக்கைகள் எல்லாத்துலயும் இதுல ஈடுபடாதீங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு, இந்த டிஜிட்டல் வேர்ல்டு நம்மள போட்டு எல்லாத்தையும் மயக்கிடுச்சு. உலக வாழ்க்கை அல்லாஹ் சொல்கின்றான், இந்த உலக வாழ்க்கை அற்பமானது, தோத்துடாதீங்க, மறுமையே நிரந்தரமானது. ஆகவே மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி, இன்னைக்கு நமக்கு வச்ச அல்லாஹ் வச்ச சோதனை, இன்றைக்கு இருபது வருஷத்துல அபரிதமா வந்த அந்த டெக்னாலஜி, மருத்துவம் என்ன ஆச்சு, எந்த மருத்துவத்தை நம்ப முடியுது சொல்லுங்க? எல்லாம் காசு கொடுக்குறாங்க. எந்த மருத்துவத்தை மாட்டிக்கிட்டோமா சொல்லுங்க? கல்வி எந்த கல்வி, என்ன கல்வி இன்னைக்கு இருக்கு? அரசியல் இன்னைக்கு எப்படி போய் கிடக்கு யோசிங்க. எதுலையும் ஈடுபடாதீங்க, எதுலையும் ஈடுபடாதீங்க. உங்க உங்க வேலை முடிஞ்சிடுச்சா அதிகமா அல்லாஹ்வுடைய நினைவுகளை நீங்களும் உங்க குடும்பமா ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி ஆடுகளை ஓட்டிட்டு மலை கணவாய்க்கு போன மாதிரி போய் ஒதுங்கிடுங்க. மாட்டினீங்க ஃபித்னத்து தஜ்ஜால் தான் உங்களுக்கு, தஜ்ஜில் தான் அப்படியே இழுத்து போட்டுருவான் சைத்தான். இப்ப தொழுகை இல்ல, நோன்பு இல்ல, என்ன நோன்பு நம்ம கடைபிடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம், என்ன நோன்பை கடைபிடிக்கிறோம்? அப்ப இதுதான் சோதனை என்பதை புரிந்து கொண்டு அல்லாஹ் நம் அனைவரும் இதிலிருந்து காப்பாற்றி நாளை நெருங்கி விட்ட அந்த ஆபத்து.
அவன் டிஜிட்டல் வேர்ல்ட காட்டி இந்த இருபது வருஷம் இவ்வளவு பெரிய வளர்ச்சின்னா இதுக்கு பின்னணியில இருக்கிறது யார்? யூரோப்பியன்ஸ், ஆங்கில எல்லாம், இந்த அமெரிக்கா, இஸ்ரேல், இவனுங்க தான். இதுல போய் நம்மளும் மாட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த டிஜிட்டல் வேர்ல்டுல ஒரு லெவலோட வச்சுக்கோங்க, அதுல போய் அடிக்ட் ஆயிடாதீங்க. குர்ஆன் ஓதுதல், தொழுகை, தர்மம் அதிகமா செய்யுங்க. இதுதான் ரசூலுல்லாஹ் சொல்ற. ஆக இப்படிப்பட்ட மக்களா அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவன உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.